يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் நம்முடைய இந்தியாவிலே நமது மாநிலத்திலே தேர்தல் முடிந்துவிட்டது, இன்னும் முழுமையாக முடியவில்லை. தேர்தல் முடிவை எதிர்நோக்கி ஆவலோடு காத்திருக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு முஸ்லீமும் அவசியம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். யா அல்லாஹ், உன்னுடைய குர்ஆனுடைய ஷரியத்தினுடைய நீ ஏற்படுத்திய சட்டதிட்டங்களுக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய ஒரு ஆட்சியை நீ கொண்டு வந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் கடைசி வரையிலும் இந்த மண்ணிலே உன்னுடைய மார்க்க அனுஷ்டானங்களை தைரியமாக பகிரங்கமாக பின்பற்றக்கூடிய உரிமை உடையவர்களாக வாழ வேண்டும் ரப்பே. அதற்கு தோதுவான ஒரு ஆட்சியை நீ கொண்டு வா ரஹ்மானே என்று ஒவ்வொரு முஃமினும் அல்லாஹ்விடத்திலே கதறி கண்ணீர் வடித்து துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பர்களே, இப்ப எனக்கு ஒரு வியாதி வந்துருச்சு, அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்படி வந்துட்டா எப்படி நான் துடிப்பேன் அல்லாட்ட, எப்ப பார்த்தாலும் அல்லாட்ட அது குறித்து துவா செய்து கொண்டே இருப்பேன். அதை போலத்தான் இப்போது நம்முடைய மார்க்கம் பாதிக்கப்படுகிறது. முதல்ல நான் பாதிக்கப்படுறேன் அப்படிங்கிறது இல்லை, அல்லாஹ் ரசூலுடைய சட்ட திட்டங்கள் இங்கே கீறி கிழிக்கப்படுகின்றன. அல்லாஹுடைய சட்டங்கள் இவர்களால் மாற்றம் செய்யப்படுகிறது. இதன் பிறகும் கூட ஒரு முஸ்லீம் அமைதியாக அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி அவனுக்கு தோதுவான ஒரு ஆட்சியை கொண்டு வா ரஹ்மானே என்று துவா செய்யாமல் இருப்பானேயானால் அவன் முஸ்லிமே இல்லை. அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, நேற்று கூட நம்ம ஜும்மாவுடைய பயான்ல ஒரு அற்புதமான ஒரு விளக்கத்தை அல்லாஹ் சொல்ல வச்சான். நமக்கு என்ன தெரியும், நம்ம ஜாஹில், நம்ம பிறக்கக்குள்ளேயே ஜாஹில் தான், இப்பயும் ஜாஹில் தான், எப்பயும் ஜாஹில் தான். இல்மு அல்லாஹுக்கு சொந்தமானது. நேற்று ஜும்மாவுடைய பயான்ல நம்ம சொன்னோம், முஸ்லிம் ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்றான், நம்மளை பார்த்து சொல்றான். ஆனா இந்த பெருமானாருடைய ஹதீஸ் இது. அதற்கு முன்னால ஒரு ஆயத்தை நான் சொல்லிக்கிறேன். சூரத்து நிசாவுல வரக்கூடிய ஆயத்து. நம்முடைய எண்ணங்கள் இருக்கிறதல்லவா, நம்முடைய மனிதர்களுடைய எண்ண ஓட்டங்கள், அந்த எண்ணம் வந்து நம்மோடு சார்ந்து இருப்பவர்கள், நம்முடைய எதிரிகள் எல்லோருடைய உள்ளத்திலும் ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் அப்படின்னு குர்ஆன்லயே அல்லாஹ் பதிவு செய்யறான். அதாவது புருஷன் பொண்டாட்டிக்கு மத்தியில சண்டை வந்துருச்சு, அல்லாஹ் சொல்வான். அப்ப என்ன செய்யணும்? அல்லாஹ் நமக்கு விளக்கம் தருகிறான். மாப்பிள்ளை வீட்லேருந்து ஒரு சில மத்தியஸ்தர்கள், பொண்ணு வீட்லேருந்து ஒரு சில மத்தியஸ்தர்கள், ரெண்டு பேரும் போய் பஞ்சாயத்து பேசணும்.
அப்படி பேச போறாங்கல்ல, அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய சிந்தனை, அவர்களுடைய முடிவு எப்படி இருக்கணுமா அல்லாஹ் சொல்றான், யுரீதா இஸ்லாஹன் யுவஃபிக்கில்லாஹு பைனஹுமா. இந்த பொண்ணூட்டு சார்பா பேச போறாங்கல்ல 10 பேர் மத்தியஸ்தர்கள், அவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கு அப்படின்னா, எப்படியாச்சும் பேசி இந்த பிள்ளைய அந்த பையனோட சேர்த்து வாழ வச்சிடணும் என்று இருக்குமையானால், அதை போலவே மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர்றாங்கல்ல அந்த மத்தியஸ்தர்கள், அவங்க நினைக்கிறாங்க எப்படியாச்சும் பேசி சரி பண்ணி சமாதானம் பண்ணி தம்பதிகளை சேர்த்து வச்சிடணும், அதுதான் அல்லாஹ் ரசூல் விரும்பக்கூடிய ஒன்று அப்படின்னு இரண்டு மத்தியஸ்தர்களும் இருவரையும் சேர்த்து வைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை கொண்டு விடுவார்களேயானால், அல்லாஹு அக்பர். பெருமானார் சொன்னாங்க, யுவஃபிகில்லாஹு பைனஹுமா, கட்டாயம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இருவருக்கும் சேர்த்து வைப்பதற்குண்டான ஒரு தௌஃபீகை அல்லாஹ் ஏற்படுத்திடும். அல்லாஹ் அக்பர். பாத்தீங்களா? அப்ப எண்ணம் என்பது அது அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய ஒரு விஷயம். நம்மகிட்ட வேண்டாம் அதுக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பு இல்லாம இருக்கலாம். ஆனா ரப்புட்ட அப்படி இல்லை. ரப்பு எண்ணத்தை தான் பார்க்கிறான். அதனால தானே எண்ணம் சரியானால் எல்லாம் சரியாகும். பெருமானார் சொல்லுவாங்கல்ல, இன்னமல் அமாலு பின்னியாத், உங்களுடைய அமல்களுக்கு கூலி கொடுக்கப்படுவதெல்லாம் உங்களுடைய எண்ணங்களை அடிப்படையாக வைத்துத்தான், உங்களுடைய செயல்களை வைத்து அல்ல. 100 பேர் தொழுவுறீங்க, 100 பேர் தொழுகைக்கும் ஒரே மாதிரி நன்மை கிடையவே கிடையாது. உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறதோ, அல்லாஹ்வை பற்றி உண்டான விளக்கத்துல யார் எவ்வளவு இருக்கிறீங்களோ அதற்கு தகுந்தார் போல்தான் நன்மை என்பர்களே. ஆக ரப்பிடத்திலே எண்ணம் என்பது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். இந்த திருமறை வசனம் சூரத்து நிசா 35வது திருவசனம் அதை நமக்கு உணர்த்துகிறது. இரண்டாவதாக நேற்று ஜும்மாவுடைய பயானிலே நாம் சொன்னோம், கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ யகூலு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். என்ன சொல்றானா அல்லாஹ்? அன நானாகிறவன், உங்களுடைய ரப்பாகிய எல்லாமும் செய்து முடிப்பதற்கு ஆற்றல் மிக்கவனாகிய நான். அதான் அல்லாஹ். அல்லாண்டாலே எப்படி தெரியுமா நம்ம விளங்கணும்? எது சாத்தியம் இல்லையோ அதை சாத்தியப்படுத்தி கொடுக்கக்கூடியவனுக்கு பெயர் தான் அல்லாஹ். இப்போ உதாரணமா இப்ப பள்ளிவாசல்ல நம்ம எல்லாரும் உட்கார்ந்து இருக்கோம்.
இப்ப திடீர்னு இந்த இடத்துல ஒரு பெரிய மரம் முளைக்க வைக்க அல்லாஹ்வுக்கு முடியுமா? முடியும், கட்டாயம் முடியும். அந்த மரத்துல அதே வினாடி பழங்கள் அப்படியே காய்த்து குலுங்க வைக்க முடியுமா? இந்த வினாடி முடியும். அல்லாஹ் அல்லாஹு அக்பர். அந்த மாதிரி அல்லாஹுவை வழங்க வேண்டும். எது நம்முடைய அறிவுக்கு சாத்தியம் என்று ஏற்றுக்கொள்ளாதோ அதை நடத்தி முடித்து வைக்கக்கூடியவனுக்கு பெயர்தான் இறைவன், அதுக்கு பெயர்தான் ரப்பு, அதுக்கு பெயர்தான் அல்லாஹ். அல்லாஹ் அக்பர். அன்பர்களே, அப்படிப்பட்ட அல்லாஹ் எதையும் நடத்தி முடிப்பதற்கு, எதையும் மாற்றுவதற்கு ஆற்றல் மிக்க அல்லாஹ் சொல்லுகிறான். நம்மளை பார்த்து சொல்றானா, பெருமானார் சொல்றாங்க, அல்லாஹு அக்பர், அன இந்த லன்னி அபுதி பி, என் அடிமை என்னை எப்படி நினைக்கிறானோ அப்படியே அவன் விஷயத்திலே நான் நடந்து கொள்கிறேன். அல்லாஹு அக்பர். இந்த வார்த்தையை யாரு சொல்ல முடியும் உலகத்துல? யாரும் சொல்லவே முடியாது. அப்படி சொன்னா அதை அவர்களால் உண்மைப்படுத்த முடியாது. ஒரு நேசன் தன்னுடைய நேசனை பார்த்து சொல்வான், நீ நினைக்கிற மாதிரி நான் நடந்துக்கிறப்பான்னு சொல்லுவான். ஆனா அப்படியெல்லாம் நடக்க மாட்டான். ஒரு தாய் தன் பிள்ளையை பார்த்து சொல்வாள், ஆனால் முழுமையாக அவளால் அப்படி நடக்க முடியாது. சுயநலம் என்று வருகிற போது கொஞ்சம் பின் வாங்கிடுவான். ஆனா ரப்பு அப்படிப்பட்டவன் அல்ல. ரப்பு சொல்றான், என் அடிமை என்னைய எப்படி நினைக்கிறானோ அதை போலவே அவனிடத்திலே நான் நடந்து கொள்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான்னு பெருமானார் சொல்லிட்டாங்க. இப்போ ஒட்டுமொத்த முஸ்லீம்கள் என்ன இப்போது எண்ணம் கொள்ள வேண்டும் என்றால், யா அல்லாஹ், உன்னுடைய குர்ஆனை, உன்னுடைய குர்ஆனுடைய சட்டங்களை, முஹம்மது ரசூலுல்லாஹுவால் ஏற்படுத்தப்பட்ட மார்க்க சட்டதிட்டங்களை கடைசி வரையிலும் பாதுகாக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு தோதுவான ஒரு ஆட்சியை நீ கொண்டு வந்துருவா அல்லாஹ், நீ கொண்டு வந்துருவா அல்லாஹ். ஏனென்றால் உனக்கு எதிராக ஒன்று நடைபெறுவதை நீ எவ்வளவு காலம்தான் நீ பொறுப்ப ரப்பே, நீ பொறுக்க மாட்ட ரப்பே. இனிமேலு உனக்கும் உன்னுடைய அடிமைகளாகி எங்களுக்கும் ஆதரவான ஒரு ஆட்சியை நீ கொண்டு வந்துருவ ரப்பே என்று ஒவ்வொரு முஸ்லீமும் ஆணும் பெண்ணும் சிறியவர்களும் பெரியவர்களும் உள்ளத்தால் நம்புவோமையானால். அதான் நேற்று கூட நான் ஜும்மாவுல சொன்னேன், நம்ம எப்படி நினைக்க கூடாது, அதெல்லாம் முடியாதுங்க, அவன் அதுல மாத்திட்டான் இதுல மாத்திட்டான், அந்த துறை அவங்க கையில இருக்கு, இந்த துறை அவங்க கையில இருக்கு, எது வேண்டாமானாலும் நீ வச்சுக்க, நீ எங்க அல்லாஹ் என் கூட இருக்கான், எங்க ரப்பு என் கூட இருக்கிறான், அவனுக்கு எதுவும் முடியும். நீ மாத்தினதையெல்லாம் அவன் மாத்திடுவான்.
மக்கரல்லா வல்லாஹு கைருல் மாக்கிரீன். அவன் அன்பர்களே, நாம் கவலை கொள்ள வேண்டும். ஒரு சந்ததி, ஒரு சந்ததி, ஒரு சமூகம் உலகம் அழிகிற வரையிலும் இந்த நாட்டிலே நம்முடைய சந்ததிகள் வாழ வேண்டி இருக்கிறார்கள். அவர்கள் குறித்து நாம் கவலை கொள்ள வேண்டும். எனவே ஒவ்வொரு முஸ்லிமும் 100% எண்ண வேண்டும், யா அல்லாஹ், நீ எங்களுக்கு தோதுவான, இஸ்லாமியர்களுக்கு தோதுவான ஒரு நல்லாட்சியை நீ கொண்டு வருவாய், நீ கொண்டு வருவாய், உனக்கு முடியும், உனக்கு முடியும். நீ இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீராக இருக்கிறாய் என்கிற இந்த எண்ணத்தை நாம் அதிகமாக நினைத்து கொண்டே இருப்போம். நாம் ஒருவருக்கொருவர் பேசினால் கூட இதையே பேசணும், நண்பர்கள்ட்ட பேசினா இதையே பேசணும். என்ன ஆகும்? அவங்க உள்ளத்துல அந்த எண்ணம் வரும். அவங்க இன்னும் 4 பேர்கிட்ட போய் பேசுவாங்க, அவங்க உள்ளத்துல அந்த எண்ணம் வரும். ரப்பு பாப்பா, என்னப்பா என்னுடைய அடிமைகள் பூரா இந்த மாதிரி நினைக்கிறாங்க, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவங்க நினைக்கிற மாதிரி நான் நடந்துக்கிறேன்னு வேற சொல்லிட்டேன் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு சாதகமான தீர்ப்பை கட்டாயம் தந்து விடுவான். எனவே அன்பர்களே, எண்ணம் கொள்வோம், இன்ஷா அல்லாஹ் வெல்வோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக, நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்.
والسلام.
சலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد.